தோழர்களே, சமீபத்தில் ட்ரம்ப் அறிவித்த வரி கொள்கை என்பது மிக முக்கியமாக சிக்கலாக இன்று மாறியுள்ளது. அதை பற்றி வந்து ஒரு வழக்கம் போல ஒரு குழப்பமான முடிவு வந்து வருகின்றது. சில இடதுசாரி கூட்டணி அதற்காக வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறது. ட்ரம்ப்புடைய வரி விதிப்பை எதிர்த்து இந்திய இறைமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதை நோக்கிய போராட்டமாக உள்ளது. அமெரிக்க எதிர்ப்பு அந்த தன்மைக்கு அது. ஆனால் உண்மையில் இதில் உள்ள விஷயங்களை வந்து நம்ம வந்து கூர்ந்து வந்து பார்க்க வேண்டிய தேவை. ட்ரம்ப் தொடுத்துள்ள வர்த்தக போர் அவன் எந்த தன்மை ஏற்றது, என்னென்ன இங்கே நிலவுது அப்படிங்கிறத பார்க்க. ஒன்று வந்து வரி விதிப்பு என்பது ஒவ்வொரு நாட்டுக்குடைய கொள்கை சார்ந்தது தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து நாற்பத்தேழுக்கு பிறகு தொண்ணூறு இங்கே வரை தொண்ணூறு வரைய கூட ஃபெரா சட்டத்தை எடுக்கும் வரை என்கின்ற இறக்குமதி என்பது இங்கே கிடையாது. இறக்குமதிக்கு மிக கடுமையான வரிகள் வந்து இந்தியாவில் வந்து விதிக்கப்பட்டது. தொண்ணூறுகளுக்கு பிறகுதான் அதெல்லாம் வந்து எடுக்கணும்னு சொல்லி இங்கே இருக்கிற முதலாளிகள் வெளிநாடுகளுக்கு போவதற்காக வளர்ந்தவங்க வெளிநாடுகளுக்கு செல்வதற்காக அவற்றெல்லாம் எடுக்க சொல்கிறார். இங்கே இருக்கிற முதலாளிகளுக்கு நலன் வந்து எடுக்கப்படுது. ஏன்னா அது எடுக்கலாம் மற்ற முதலாளிகள் சொல்வாங்கன்றதை ஏற்று. ஆனால் அதன் தொடர்ச்சியாக சில வரி விதிப்புகள் வந்து மிக அதிகமான வரி விதிப்புகள் சில ஏற்கவே செய்யும். ட்ரம்ப் அதை தான் வந்து காரணம் காட்டினார். முதல்ல முதல்ல காரணம் காட்டுறது வந்து ட்ரம்ப் இந்தியா வந்து உலகத்தில் அதிக வரி விதிக்கிற நாடாக இருந்து அதனால் நாங்களும் வந்து இந்திய பொருட்களுக்கு வந்து அதிக வரியை விதிப்போம் அப்படின்ற ஒரு இதை வந்து ட்ரம்ப் வந்து சொன்னார். ஆமாம், அப்போ இதனுடைய அதாவது ஏன்னா ட்ரம்ப்புக்கு வந்து அங்கே இருக்கிற பொருளாதார திவால் நிலை வந்து ஆயிட்டுருக்கிற பிரச்சனை ஒன்று, அங்கே பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்க வேண்டியிருந்தது. அதை வரிகள் மூலமாக அதை தீர்த்திட முடியல என்றான். ஒன்று வரிகள் மூலமாக, இன்னொன்று அங்கே இருக்கிற முதலாளிகளை வந்து அங்கே நேரடியாக உற்பத்தி செய்ய சொன்னேன். ஏன்னா அங்கே இருக்கிற வேலையில்லா திண்டாட்டம், நிறைய நெருக்கடிகள் வந்து அவங்க வந்து அரசு வந்து தள்ளி அவங்க. அப்போ இப்போ வந்து அதை வந்து அடுத்த கட்டமாக ஒரு அரசியல் ராஜதந்திர நகர்வாகவும் மட்டும் இல்லாமல் ஒரு பொருளாதார இதுவாகவும் வந்து ஒரு வர்த்தக போராகவும் வந்து அதை வந்து இப்போ வந்து தொடுத்திருக்கிறது வந்து முக்கியமான காரணங்கள் என்று சொல்கிறாங்க. ஒன்று வந்து அங்கேருந்து ஆயுதங்கள் வாங்கக்கூடாது. இன்னொன்று மெயின் விஷயம், இந்த ஆயுதங்கள் வாங்கக்கூடாதுன்ற சொல்கிறதுக்கு முன்னாடி இருந்து ரஷ்யா கிட்ட இருந்து அங்கு வந்து ஒரு போரை பயன்படுத்தி இந்திய முதலாளிகள், அதாவது இந்திய கார்ப்பரேட் முதலாளிகள், அம்பானி மெயினாக வந்து இது அம்பானி முதலாளிகள் இந்த போரை பயன்படுத்தி அங்கே வாங்கி அதை எக்க சுத்திகரித்து எக்கச்சக்கமான லாபங்களுக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறாங்க. இதனால் வந்து இந்தியாவுக்கு எந்த ஒரு பைசா பிரயோஜனமும் கிடையாது, ஒரு பைசா கூட நமக்கு வந்து பயன் கிடையாது. அப்போ இது வந்து இதை தான் வந்து அவன் சுட்டி காட்டி இதை வந்து நீங்கள் எதை பண்ணீங்கன்னா தான் நான் வரியை குறைப்பேன் அப்படின்றது தான் ட்ரம்ப்புடைய நிபந்தனை. இப்போ இங்கே என்ன பிரச்சனை, மோடிக்கு வந்து ட்ரம்ப்போட தான் இருக்கும். ஏன்னா மோடி வந்து மன்மோகன் சிங் வந்து நரசிம்மராவ் பெரிய இவங்க வந்து கிட்டத்தட்ட மோடி அமெரிக்காவை ஒரு அடிமை நாடாக காலனி நாடாக மாற்றுவதை நோக்கி தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அமெரிக்காவே நெருக்கடிக்கு உள்ளாகிற சூழலில் இப்போ வேறு இதை நோக்கி நகர வேண்டிய தேவையும் வந்து இருக்குது. அப்போது அம்பானியுடைய நலனை வந்து பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது.
இந்த சூழல் வந்து மேலும் மேலும் அவங்களுக்குள்ள அமெரிக்க லாபிக்குள்ளேயே கூட சிக்கல் வருது. மோடி வந்து மௌனமாக இருக்கிறதுன்றதும் அதுக்கு எதிராக அம்பானியினுடைய நலனை முன்னிறுத்தி மற்றவங்க வந்து ரஷ்யாவோட ஒப்பந்தத்தை வந்து தொடரணும் அப்படின்ற ஒரு போக்கையை வந்து அவங்க கையாளுறாங்க. அதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு ராஜதந்திர நகர்வு போல் பிரிக்ஸை வந்து நோக்கி நகர்வது போல் முன்று முன்பு வந்து அணிசாரா நாடுகள் இருந்தது போன்ற ஒரு தோற்றத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்க. அப்படி நகருதுன்றது சரியான விஷயம்தான். அப்படி நகருவது அமெரிக்கா எதிராக பிரிக்ஸை நோக்கி நகர்வது சரியானது. ஏன்னா பிரிக்ஸுக்கு எதிராக தான் அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. சோனியாவை தூக்கி அடித்தது கூட அந்த நோக்கத்தில் இருந்தால், சோனியாவை பதவிக்கு வர விடாமல் விட்டது கூட அதான் காரணம். தொடர்ந்து ஒரு அமெரிக்க சார்பில் பிரிக்கை வந்து பலப்படுத்துறதுக்கு தடையாக இந்தியா தான் இருந்தது. இந்தியா தான் வந்து அமெரிக்க சார்பில் இது வந்து பிரிக்கை வந்து பலப்படுத்துறதுக்கு தடையாக இருந்துகிட்ருக்குது தொடர்ந்து. இல்லைன்னா பிரிக்கு எப்போ பலமாக இருக்கும். ஒரு இருபது வருஷங்களுக்கு முன்னாடியே வந்து அது வந்து பலமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்தியா ஆளுநருக்கு தான் தடையாக, அதாவது ஏஜென்ட்டுக்கு தான் தடையாக இருக்காங்க, ஆட்சியாளர்கள் தான் தடையாக இருக்காங்க. அப்போ இந்த சூழலில் வந்து இது வந்து என்னென்னா, வெளியில் மிகப்பெரிய ராஜதந்திர நகர்வாக இறைமைக்கு போராடுகிற போராளியாக மோடியை வந்து இப்போ சங்கிகள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை எந்த அளவுக்கு கொண்டு போகிறாங்கன்னா, இது ஒரு பெரிய புனித போர், இது எல்லாரும் வந்து தயாராகணும், அமெரிக்காவை எதிர்க்க தயாராகணும், முழுக்க முழுக்க அமெரிக்கா. அதாவது அந்த காலத்திலிருந்தே இந்த பார்ப்பனிய தாராளவாதிங்க எப்பவுமே அமெரிக்காவை வந்து பயங்கரமாக தூக்கி வச்சு இது பண்ணுவாங்க. ரஷ்யாவோட சார்பு இருந்த நம்மளுடைய பொருளாதாரத்தை இவன் கடுமையாக எதிர்த்துட்டு இருந்தாங்க. உள்கட்டமைப்பு எல்லாம் பலமாக ரஷ்யா வந்து குறைந்த வட்டிகளுக்கு வந்து நமக்கு வந்து அதெல்லாம் வந்து அப்போ செய்து கொடுத்தாங்க. இதெல்லாம் இந்த பார்ப்பனிய தாராளவாதிங்க அப்போ கடுமையாக எதிர்த்தாங்க.
ஆனால் இன்னைக்கு அதே பார்ப்பனியவாதிகள் ஆ ஆண்டு கணக்கில் இது வரைக்கும் அமெரிக்காவை எதிர்த்ததே கிடையாது அவங்க வாழ்க்கையில். கண்மூடித்தனமாக எப்பவும் அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணியிருந்தவங்க இன்னைக்கு அமெரிக்காவை எதிர்த்து புனித போரா போர் இது, இவர் புனித போராளி யார், நம்ம மோடி, அவர் அஞ்சு தடவை ஃபோன் பண்ணி கூட இவர் எடுக்கலை அப்படின்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு பில்டப் வந்து நடந்துட்டுருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இது இன்னொரு விஷயத்தையும் வந்து செய்யுது. என்ன செய்யுது அப்படின்னு சொன்னால், ஒருவேளை இது ட்ரம்ப் மோடி ட்ராமா இருக்குமோ அப்படின்னு கூட சந்தேகப்படுற அளவுக்கு ஒரு முக்கியமான விஷயமும் நடக்குது. என்ன நடக்குதுன்னா, இப்போ வாக்கு திருட்டுன்றதுக்கு எதிரான மக்களுடைய பேரலை வந்து வடக்கில் வந்து வளர்ந்துட்டு வருது, மிக பெருசாக வந்துட்டு வருது. அது கடுமையான சிக்கலாக மாறக்கூடியது. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு தேர்தல்லையும் இதை வந்து அம்பலப்படுத்தும் போது அது மிகப்பெரிய அளவில் மோடிக்கு எதிராக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது ஒருவேளை விபி சிங்குடைய அலை வந்து ராஜீவ்காந்தி பதவியை விட்டு விலக வேண்டிய ஒரு நெருக்கடி வந்தது போல வருவதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு கூட சில அரசியல் இவங்க வந்து சொல்கிறாங்க. அரசியல் வல்லுநர்கள் அவங்க தங்களுடைய கருத்துக்களை வைக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் இந்த இது வந்து இருக்கின்றது, இது வந்து மோடிக்கு வந்து ஒரு விதத்தில் சாதகமாக தான் அமையுது. சரி, இப்போ இதனுடைய கீழ்த்தள விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான் இதில் நிறைய சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் இருக்குன்னா, ஒன்று, இந்த ரஷ்யாவுடைய ஒப்பந்தத்தின் மூலமாக அரசுக்கு இல்லை மக்களுக்கும் ஒரு பைசா கூட பயனில்லை. பெட்ரோல் விலை குறையில, எதுவும் வந்து குறையில. இவனுங்க வந்து சொந்த இதை வந்து செஞ்சிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த வரி விதிப்பின் மூலம் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க, தொழில் முனைவோர் பாதிக்கப்படுவாங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே கூட திருப்பூர், ஈரோடு, கரூர், ஆம்பூர் இதெல்லாம் முக்கியமான ஹப்பு. இதெல்லாம் வந்து கடுமையாக பாதிக்கப்படும். அப்புறம் நாமக்கல், நாமக்கல் முட்டை இதெல்லாம் கூட வந்து முக்கியமாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகிட்டு இருக்குது இப்போ. அப்போ இது தொண்ணூறுகளுக்கு பின்னாடி படிப்படியாக வளர்ந்த ஒரு சந்தை இது. இப்போ திடீர்னு செங்கல்லை உருவுற மாதிரி உருவும் போது இது கடும் வீழ்ச்சியை சந்தித்து அதை வந்து தாங்கக்கூடிய சக்தி கொண்டவர்களாக இந்த முதலாளிகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு கிடையாது. அது வந்து கடும் வந்து இது விளைவை ஏற்படுத்தும். லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கக்கூடிய இது வந்து நேரிடும். அப்போ இதை பற்றி கவலைப்படாமல் இதை வந்து ஒரு அமெரிக்க இந்தியாவுக்கான இறைமைக்கான போர், புனித போர் அப்படின்னு திசை திருப்புறதும், அதுக்கு இங்கே இடதுசாரி கூட்டணிகள் வந்து அதை வந்து சங்கிகளைப் போல ஆதரித்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் அறிவிப்பதுன்றது வந்து துரதிருஷ்டமானது. அப்போ இங்கே செய்ய வேண்டிய விஷயம் என்ன இருக்குது இன்னைக்கு அப்படின்னு சொன்னால், ஒன்று, இறைமைக்கு எதிரான போராட்டத்தை நடத்தலாம், பிரச்சனை இல்லை, அது நல்ல விஷயம்தான். ரஷ்யாவை நோக்கி நகரலாம், அதுவும் நல்ல விஷயம்தான், அது ஒரு நல்ல ராஜதந்திர நகர்வு, பிரிக்ஸை நோக்கி போகலாம். ஆனால் கார்பரேட்டுகளுக்கும் ரஷ்யாவுக்குமான அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்து இந்தியா எண்ணெய் நிறுவனங்களுக்கு ஒப்பந்தத்தை போட்டு அதை வாங்கி அமெரிக்காவினுடைய ஏற்றுமதியினால் பாதிக்கப்படக்கூடிய தொழில் முனைவோருக்கு அதை இழப்பீடுகளை கொடுப்பதும், அவங்க படிப்படியாக தன்னை வந்து தகவமைத்துக் கொள்வதற்கான வேறு சந்தைகளை நோக்கி போவதற்கான ஏற்பாட்டுகளை செய்வதும், அப்புறம் பெட்ரோல் விலையை குறைப்பதன் மூலம், ஏன்னா கச்சா விலை மிக குறைவாக கொடுக்குறாங்க, இன்னும் விலை குறைக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க ரஷ்யா. இன்னும் ட்ரம்ப் வந்து இது போட்டோன்னா இன்னும் விலையை குறைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போது பெட்ரோல் விலையை இங்கே வந்து பாதிக்கு மேலே குறைக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அதில் அதாவது பில்லியன் கணக்கில் வந்து சம்பாதிச்சிருக்காங்க இந்த ஆண்டுகளில். அவங்க உக்ரைன் போரை பயன்படுத்தி பில்லியன் கணக்கில் அந்த ரெண்டு முதலாளிகள், கார்பரேட் முதலாளிகள் சம்பாதிச்சிருக்காங்க. அப்போது இது மக்களுக்கு பெரும் நன்மையை கொடுக்க முடியும். இதனால் விலைவாசிகள் உயரும், சமூகத்தினுடைய தன்மையை, பொருளாதார தன்மையை வளர்ச்சி அடையும். இதை செய்யணும். அப்படி இல்லையா அந்த ஒப்பந்தத்தை பற்றி கவலைப்படாமல் அந்த ஒப்பந்தத்தை இது பண்ணிட்டு நேரடியாக ட்ரம்ப்புக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும். முதலாளிகளுக்கு ஒப்பந்தம் தானே அவன் ரத்து பண்ண சொல்கிறான், அதான் கார்பரேட்டுக்கான ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிட்டு இப்போ ராஜநகர் கூட அப்புறம் வச்சுக்கலாம். முதல்ல தொழிலாளர்களுடைய தொழில் முனைவோருடைய வாழ்க்கை தான் முக்கியம். இன்னைக்கு இதுதான் அடிப்படை. இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய இறைமையை விட இந்த தொழிலாளர்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப முக்கியம். அப்போது அதற்கான வந்து ட்ரம்ப்போட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த இதை வந்து தொழில்களை வந்து பாதுகாக்கணும். அடுத்தது இந்த தொழில் முனைவோர் படிப்படியாக வேறு சந்தைகளை நோக்கி போகிறது நல்லது. ஏன்னா அமெரிக்காவின் பொருளாதாரம் என்பது ஒரு வீழ்ச்சியை நோக்கி போயிட்டுருக்குது. அதனால் அவங்க பல்வேறு அவங்களுடைய அதிகாரத்தன்மையில் காலங்காலமாக இருந்த அதிகாரத்தன்மையில் காட்டவே செய்வாங்க அப்படின்றதும் முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது அடுத்த கட்டம் அவங்க நகர்றாங்க. என்ன நகர்றாங்கன்னா ஒரு போருக்கான முசிப்புக்கான இதை வந்து ராஜ்நாத் சிங் காலையில் பேசியிருக்காரு. அதை வந்து அப்புறம் தனியாக விரிவாக பார்ப்போம்.